வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம திருஷ்யம் படத்துடைய இயக்குனரான ஜீத்து ஜோசப் அவருடைய இயக்கத்துல சமீபத்துல மலையாளத்துல ரிலீஸ் ஆன நுணக்குழி இந்த படம் கிட்டத்தட்ட நம்ம கமல்ஹாசனுடைய பஞ்சதந்திரம் படம் பாத்தீங்களா, அந்த ஸ்டைல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி த்ரில்லரா தான் படத்தை எடுத்திருக்காங்க. சரி வாங்க இதோடைய முழு கதையை பார்ப்போம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ராத்திரி நேரம் ரெண்டு பேர் ஸ்கூட்டர்ல நேரா ஒரு தெருவுக்குள்ள இருக்க ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அந்த ஹோட்டல்ல நான் தான் முதல்ல ஆர்டர் பண்ணேன், அவனுக்கு ஏன்டா சர்வ் பண்ணுன்ற மாதிரி ஆல்ரெடி சின்னதா ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு நடுவுல ஸ்கூட்டர்ல வந்து அந்த ரெண்டு பேர் இருக்கானுங்களே, அவங்க கையில சம்பந்தமே இல்லாம ஒரு லேப்டாப் வச்சிருக்கானுங்க. இந்த லேப்டாப் இந்த படத்துல ஒரு முக்கியமான கீ ஃபேக்டர். இப்போ அந்த லேப்டாப்பும் கையுமா சாப்பிட அந்த ஹோட்டலுக்குள்ள போனா ஆல்ரெடி அங்க சண்டை போயிட்டு இருக்கு. சம்பந்தமே இல்லாம இவனுங்க ரெண்டு பேர் மேலேயும் தள்ளுமுள்ளு ஏற்பட இங்க இந்த படத்தோட டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியோட எம்டி இப்பதான் கம்பெனிக்குள்ள வராரு. இவர் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. இவனுடைய பேர் ஹெபி. இவன் வரதை பார்த்துட்டு ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவன் எல்லார்கிட்டயும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கான். வரும்போது அப்படியே பயங்கர சின்சியர் சிகாமணி மாதிரி நேரா இவனுடைய எம்டி ரூம்குள்ள போனதும் லேப்டாப்பை ஓபன் பண்ணி பைபிள பயங்கரமா வேலை பண்ண போகுதுன்னு பார்த்தா இவன் கொடுத்த பில்டப்புக்கு ஏத்த மாதிரி எந்த வேலையும் பார்க்காம இவனும் இவன் ஒய்ஃபும் ஒன்னா இருக்கும் போது எடுத்துக்கிட்ட பிரைவேட் வீடியோ அதை போட்டு பார்த்துட்டு பையன் ஜாலியா இருக்கான். இல்ல இந்த எபி ரொம்ப விளையாட்டுத்தனமான பையங்க. இவங்க அப்பா போனதுக்கு அப்புறம் மொத்த பொறுப்பும் தூக்கி இவன் கையில கொடுத்தாங்க. இதுல தலைவருக்கு இப்பதான் 3 மாசத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் வேற ஆயிருக்கு. அந்த ஜாலி ஜோஷ்ல இருக்காப்ல. கம்பெனியோட மொத்த வேலையும் பிஓ கையில ஒப்படைச்சிட்டு இவன் பாட்டுன்னு ஜாலியா இவன் மேட்டர் வீடியோ பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கும்போது அப்போன்னு பார்த்து இவன் ஆபீஸ்க்குள்ள ஐடி ரைடு வந்திருக்க ஆபீசர்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்களா இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்திருக்க அந்த இன்கம் டாக்ஸ் டீமுக்கு ஹெட்டா பாமா கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகுறாரு. ஆபீஸே அப்படியே தலைகீழா புரட்டி போட்டு ஆராயிறாரு. இவர் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸும் சிக்கல. கடைசியா இந்த டீம் எம்டி ரூமுக்குள்ள வந்து நம்ம ஹீரோவும் விசாரிக்கிறாங்க. நம்ம ஹீரோ எப்பவும் போல அந்த பாசி திமிரோடவே பேச கம்பெனில இன்கம் டாக்ஸ் ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட பயம் இல்லாம திமிராவை பேசிக்கிட்டு இருக்க, உன் பர்சனல் லேப்டாப்பையும் போனையும் கொடு, அதையும் நாங்க செக் பண்ணணுன்ற மாதிரி கேட்க, ஐயோ அந்த லேப்டாப்ல தான் இவனும் இவன் ஒய்ஃபும் இருக்கிற மாதிரியான மேட்டர் வீடியோ இருக்கு. அதனால நம்ம ஹீரோ வந்திருக்க ஆபீசர் கிட்ட இதை பாருங்க, அது என் பர்சனல் லேப்டாப், அதுல என்னோட பர்சனலான விஷயம் ஏகப்பட்டது இருக்கு, அதனால தயவு செஞ்சு கேட்காதீங்கன்ற மாதிரி இவன் எவ்வளவு சொன்னாலும் வந்திருக்க ஆபீஸ் விடுற மாதிரி கிடையாது. பேசின பேச்சுக்கு கண்டிப்பா உன் லேப்டாப்பையும் போனையும் சீஸ் பண்ணிட்டு தான் போகுன்ற மாதிரி புடுங்கிட்டு லேப்டாப்போடைய பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டா பேபி 1234 நல்லா வச்சிருக்கடா பாஸ்வேர்டு. எங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த லேப்டாப் ஃபுல்லா செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் உன் லேப்டாப் திரும்ப உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம், அது வரைக்கும் எங்க கையில தான் இருக்குன்ற மாதிரி சீஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடுறானுங்க. லேப்டாப்பை ஓபன் பண்ணாங்க, தலைவனுடைய மானம் காத்தோட காட்டா பறந்து போயிடும். ஹீரோக்கு என்ன பண்றது தெரியாம திரு திரு முழிச்சிட்டு இந்த பக்கம் நம்ம ஐடி ஆஃபீஸரான பாமாகிருஷ்ணன் ஹீரோவுடைய லேப்டாப்பை சீஸ் பண்ணதோட கார்ல போயிட்டு இருக்கும்போது இவருடைய மச்சான் கால் பண்றான். இந்த மச்சான்காரன் இருக்கான், அவன் பிலிம் டைரக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சோ இன்னைக்கு சுந்தர்நாத்ன்ற ஒரு பெரிய ஆக்டர் இன்னைக்கு கதை கேட்கறதுக்காக வர சொல்லியிருக்காரு. ஆனா இவனுடைய மாமா நம்ம ஐடி ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் மூலியமா இவனுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. என்னன்னா இந்த ஆக்டர் ஏதோ இன்கம் டாக்ஸ் கேஸ்ல மாட்டிருக்கான் போல. இந்த டேரக்டர் மாமா வச்சு அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றது மூலியமா அந்த ஆக்டர் கண்டிப்பா இவனுடைய கதையை கன்ஃபார்ம் பண்றான். சோ அதுக்காக இவன் மாமா கால் பண்ணி கூப்பிட, சரி ஓகேடா நான் அந்த வழியா தான் வந்துகிட்டு இருக்கேன், நான் உன்னை பிக் பண்ணிட்டு என் அபார்ட்மெண்ட் போய் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆக்டரை மீட் பண்ண போலான்ற மாதிரி இவருடைய மச்சான் கிட்ட பேசிட்டு காலை கட் பண்றாரு. கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ லேப்டாப் போன அந்த சோகத்தோடவே ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்தா அங்க கம்பெனில நடந்த விஷயம் எல்லாம் பிஏ மூலியமா ஹீரோடைய அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம ஹீரோ வீட்டுக்குள்ள வந்த உடனே என்னடா லேப்டாப்பை சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே, அதுவும் பர்சனல் லேப்டாப் தானே, அதெல்லாம் பெருசா எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்காது, நீ ஃப்ரீயா விடு, நம்ம பிஏ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா நான்சிங்கா பேச இது அத்தனையுமே ஹீரோவோட ஒய்ஃப் கேட்டாங்க. அவங்க அன்னைக்கே இவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அதெல்லாம் வேணான்னு சண்டை போட்டுருப்பாங்க. ஆனா ஹீரோ தான் குழந்தை மாதிரி அடம் பிடிச்சி அதை வீடியோ எடுத்து பார்த்து பார்த்து ரசிச்சு இருந்தாரு. மொத்தமா இவங்க ரெண்டு பேருடைய மேட்டர் வீடியோ அந்த லேப்டாப் குள்ள மாட்டிக்கிச்சு. அது இப்போ ஆபீசர் கைக்கு போயிடுச்சு. அந்த கோவத்துல இவங்க ஒய்ஃப் ஹீரோவை பார்த்து முறைக்க அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஐடி ஆபீசர் மச்சாங்காரனை பிக் பண்ணும்போது அவனும் same colour laptop with script புக்கோட வந்திருக்கான். அதை தூக்கி பின் சீட்ல வச்சிருக்கான். அதே பின் சீட்ல தான் ஹீரோ கிட்ட இருந்து சீஸ் பண்ண அந்த லேப்டாப்பையும் வச்சிருக்காங்க. ரெண்டு லேப்டாப்பும் same colour, same design, same model. கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சின்ன ஜர்க் ஆகுது, அதுல லேப்டாப் மாறிடுதுங்க. ஆனா இந்த பக்கம் ஹீரோ வீட்ல அவங்க ஒய்ஃப் ஹீரோ கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்பவே படிச்சு படிச்சு சொன்ன நம்ம பிரைவசியான விஷயம்லாம் எதுக்கு ரெக்கார்ட் பண்றீங்கன்னு, எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருக்கீங்க. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு திருட்டு நாய் என் போட்டோவை அசிங்கமா மாஃப் பண்ணி என் அப்பா அனுப்பிட்டான். நாய் செஞ்ச வேலையால என் அப்பா என் படிப்பையே நிறுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். உன்னால எனக்கு இப்படி ஒரு மான பிரச்சனை, அந்த லேப்டாப் மட்டும் திரும்ப வரல, நான் இன்னைக்கு சூசைட் பண்ணிப்பேன் அப்படி இப்படின்னு உங்க ஒய்ஃப் பயங்கரமா ஹீரோ கிட்ட சண்டை போட ஹீரோ உடனே அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி கையில காலில் விழுந்து கவலையப்படாத, நான் எப்படியாச்சும் போய் அந்த லேப்டாப்பை மீட்டு கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேரா அந்த ஐடி ஆஃபீஸரை பாக்கிறதுக்காக ஆஃபீஸை நோக்கி போக கட் பண்ணா இந்த பக்கம் கோர்ட்ல ரஞ்சித் ராஷ்மிகான்ற கப்புள்ஸோடைய டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த கேஸ்ல சாட்சி சொல்றதுக்காக ரஞ்சித் சைட்ல இருந்து அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், இவர் ஒரு பல் டாக்டர், இவரை தான் கூண்டுல ஏத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேஸ் என்னன்னா ராஷ்மிகா பார்ட்டியில ஃபுல்லா குடிச்சிருக்காங்க. ஒரு குடிகார மனைவி எனக்கு வேணான்ற மாதிரி ராஷ்மிகாவுடைய ஹஸ்பண்டான ரஞ்சித் தான் வந்து டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணிருக்காரு. இங்க அந்த ராஷ்மிகான்றவங்க உண்மையிலேயே மொடா குடிகாரியா அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் இந்த பல் டாக்டர் கிட்ட கேள்விகள் கேட்டுட்டு இருக்க. பல் டாக்டர் ஜட்ஜு முன்னாடியே ஆமாங்க என் கண்ணால பார்த்தேன் ராஷ்மிகான்ற அந்த பொம்பளை கண்ணு முன்னாடியே குடம் குடமா குடிச்சிட்டு இருந்தாங்க, ஃப்ரெண்ட் ரஞ்சித் ரொம்ப அப்பாவி, இவ்வளவு நாள் அந்த பொம்பளை கிட்ட தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம் அப்படி இப்படின்னு ஓவரா 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 50 ரூபாய்க்கு நடிச்சுன்னு இருக்கான். அதனால கோர்ட்ல இருக்க ராஷ்மிகா இவ மேல கொலவெறியாக அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் கையில இருந்து கையில காலில் விழுந்தாச்சு எப்படியாச்சும் அந்த லேப்டாப் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவருடைய ஆஃபீஸ்க்கு வெளியில இருந்து வெயிட் பண்ணா அவர் இங்க ஆஃபீஸ்ல இல்ல அவருடைய பிளாட்டுக்கு போயிட்டாருன்ற விஷயம் தெரிய வர சரி ஓகே அவருடைய பிளாட்டுக்கே போய் அவரை நேர்ல மீட் பண்ணி லேப்டாப் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பக்கம் அவரை தேடிட்டு போனா அதுக்குள்ளவே இந்த பக்கம் இந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் தன்னுடைய மச்சானை கூட்டிட்டு ஆக்டர் சுந்தர்நாத் இருக்கார்ல அவர்கிட்ட கதை சொல்றதுக்காக போயிருக்காங்க. அங்க ஆல்ரெடி ப்ரொடியூசரும் வந்திருக்காரு. இப்போ இந்த யங் டேரக்டர் கிட்ட இருந்து கதை கேட்கறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு பெக்கு போட்டு ஆரம்பிக்கலாம் சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சரக்கு போட்டுக்கிட்டே கதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் கோர்ட்ல தான் ஃப்ரெண்டுக்காக போய் சாட்சி சொல்லிட்டு வந்த நம்ம பல் டாக்டர் இருக்கார்ல அவருடைய கிளினிக்கு ஒரு லேடி வந்திருக்காங்க. அந்த லேடி கூட இவர் ரொம்ப ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்காரு. இந்த லேடி வேற யாரும் இல்லைங்க, டேரக்டர் கதை சொல்ல போன சுந்தர்நாத் ஆக்டர் இருக்கார்ல அவருடைய ஒய்ஃப். இங்க இவங்க ரெண்டு பேர் இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க. இந்த கிளினிக்ல இருக்க இந்த பல் டாக்டர் ஆக்டருடைய ஒய்ஃப் கூட ஜாலி மோட்ல இருக்கும்போது இவங்க கிளினிக் நோக்கி யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. ஐயோ இன்னைக்கு நான் யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையே, அவங்க கூட சேர்ந்து இருக்குன்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை சொல்லிட்டு இந்த லேடியை கூப்பிட்டு அதே கிளினிக்ல இருக்க ஒரு ரூம்குள்ள போட்டு கதவை சாத்தி லாக் பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருக்கான். அங்க கிளினிக் வந்திருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, ஃப்ரெண்டு ரஞ்சித்தோட ஒய்ஃப் ஆனா ராஷ்மிகா. அவங்க உள்ளுக்குள்ள வரும்போது பயங்கர வெறியோட வந்திருக்காங்க. என்னடே கொஞ்சம் கூட நாக்கு கூசாம நான் ஒரு மொடா குடிகாரன் நான் சாட்சி சொல்லிட்டு வந்தேன், எவ்வளவு கேவலமான நான் காட்டுறான்னு சொல்லிட்டு உங்க கையில ஒரு சரக்கு பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சரக்கு பாட்டில் எடுத்து அவன் வாயிலே நல்லா ஊத்தி விட்டு அவன் ஃபுல் போதையானதும் அப்படியே தட்டு தருமாறி பொத்துன்னு கீழே விழுந்துறான். அப்படி விழுந்தவனே மண்டையில இருந்து அப்படியே ரத்தம் கசியுது. அவ்வளவுதான், ஆல் ஸ்பாட்லேயே டெட். ஐயோ கோவத்துல ஒருத்தன் மர்கையா பண்ணிட்டுமேனு பயந்து போய் ராஷ்மிகா அங்கிருந்து பயந்து ஓட இது அத்தனையுமே ரூம்குள்ள இருக்க அந்த லேடியும் பாத்துறா. அவங்களால பாவம் வெளியிலும் வர முடியாம தப்பிக்கவும் முடியாம அப்படியே லாக் ஆகி அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க கற்பனா இந்த பக்கம் இந்த ஆக்டர், ப்ரொடியூசர், இந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் இவங்க எல்லாம் ஃபுல் போதையில டேரக்டர் கதை கேட்டுறானுங்க. பக்கம் இந்த டேரக்டர் பயப்படுறான். ஏன்னா அவங்க மாமா குடிக்க ஆரம்பிச்சாருன்னா அவர் யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனா அவன் பயந்துகிட்டே தான் ஒரு பக்கம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். இருந்து இவனுக்கு போதையிலே அவனுங்க கதை கேட்டுட்டு இருக்கானுங்க. இப்படி இவங்களுடைய ஸ்டோரி நரேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோ லேப்டாப்காக அந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸருடைய அபார்ட்மெண்ட் தான் வந்திருக்கான். அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் லேப்டாப்போட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பிளாட்குள்ள போனாரு. அப்புறம் திரும்ப அவன் மச்சானை கூட்டிட்டு வெளியே எங்கேயோ போயிட்டாரு. அவர் இப்போ பிளாட்ல இல்லன்ற மாதிரி செக்யூரிட்டிஸ் ஹீரோ கிட்ட சொல்ல, ஓகே கண்டிப்பா நம்மளுடைய லேப்டாப் ஆஃபீஸருடைய பிளாட்ல தான் இருக்கணும், அவர் எங்கேயோ வெளில போயிருக்காரு, இந்த கேப்பை யூஸ் பண்ணி அதை எப்படியாச்சும் நம்ம தூக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ பிளான் பண்ணிட்டு அந்த அபார்ட்மெண்ட்டை சுத்திக்கிட்டு இருக்க, அதே அபார்ட்மெண்ட் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவத்துல பல் டாக்டரே போட்டு வந்த ராஷ்மிகா இருக்காங்களே, அவங்களும் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க பிளாட்ல தான் தங்கியிருக்காங்க. இப்போ இவங்க அந்த கொலை பண்ணிட்டு வந்த அந்த பதட்டத்தோடவே தான் பிளாட்டுக்கு வந்து இவங்க கிட்ட டைவர்ஸ் கேட்டு கோர்ட் வரைக்கும் போன இவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அவர் கால் எடுக்கல. அதனால வாய்ஸ் நோட் போடுறாங்க. உன்னால ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு, இதுக்கு மேல நான் உயிர் வாழ்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது, நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு வாய்ஸ் நோட் அனுப்ப அப்படியே ராத்திரி ஆகுது. நம்ம ஹீரோ அந்த அபார்ட்மெண்ட் வெளியிலே தான் நோட்டை விட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இவனோட லேப்டாப்பை அந்த ஆஃபீஸருடைய பிளாட்ல இருந்து தூக்குறதுக்காக நைஸா இந்த அபார்ட்மெண்ட் செவுரேறி குதிச்சு யார் கண்ணிலையும் படாதபடி அபார்ட்மெண்ட் குள்ள போய் நேரா அந்த ஆஃபீஸருடைய பிளாட் எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்ணும்போது ஆப்போசிட் பிளாட்ல இருக்க ஒரு ஆயா பார்த்துட்டு, யார் பண்ணி மொழியே சரியில்லை. அப்படியே நம்ம ஹீரோ அந்த ஆயா கிட்ட சமாளிக்கிறாரு. ஐடி ஆஃபீஸர் பாமா கிருஷ்ணன் இருக்கார்ல, அவருடைய மச்சான் தான், நான் அவரை பார்க்கறதுக்காக வந்தேன். இது அவருடைய மச்சானா? அவன் பார்க்க நோஞ்சா மாதிரி இருப்பானே, நான் பார்த்தா பாமா கிருஷ்ணனுடைய மச்சான் மாதிரியே தெரியலையே. இல்லைங்க நான் ஒண்ணு விட்ட மச்சனை. சரி ஓகே அவர் வீட்டுல இல்ல போல இருக்குது, நான் அப்புறமா அவரை மீட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஆயா கிட்ட பேச சமாளிச்சுட்டு இவன் அங்கிருந்து நடைய கட்டிடுறான். இந்த பக்கம் அதே அபார்ட்மெண்ட் பிளாட்ல இருக்க நம்ம ராஷ்மிகா சூசைட் பண்றதுக்காக கிளாஸ்ல சரக்கு ஊத்தி அந்த சரக்குல பூச்சி மருந்தையும் கலந்து அதை குடிச்சு சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சூசைட் நோட் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அந்த சமயம்னு பார்த்து இவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா வெளியே நம்ம ஹீரோவை பார்த்தா அந்த பாட்டி இந்த மாதிரி இந்த அபார்ட்மெண்ட்குள்ள எவனோ ஒரு திட்டு பையன் பூந்துட்டு இருக்கான், அவன் மொழியே சரியில்லை, வாமா என்னன்னு போய் பார்க்கலான்ற மாதிரி ஹீரோயினை கையோட கூட்டு போயிறாங்க. அதே அபார்ட்மெண்ட்ல இவங்க கண்ணெல்லாம் சிக்காம நம்ம ஹீரோ சுத்திக்கிட்டு இருக்கான். எங்க தண்ணி தாகம் வேற. சரியா நம்ம ஹீரோயின் பிளாட்டை கிராஸ் பண்ணும்போது டோர் ஓப்பன்ல இருக்கு. இப்ப நம்ம ஹீரோ நைஸா உள்ள போகுது. சார் யாராவது இருக்கீங்களா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு மாதிரி கேட்டுட்டே இருக்கும்போது அங்க டேபிள் மேல ஹீரோயின் பூச்சி மருந்து கலந்துருக்கிற சரக்கை பார்த்துட்டு சரி ஒரு பெக்கை போட்டு மனசை ஆத்திக்கலாம்னு சொல்லிட்டு இவன் குடிக்கிற அந்த சரக்குல பூச்சி மருந்து கலந்துருக்குன்னே தெரியாம மடக்கு மடக்குன்னு குடிச்சிடறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது பெக் போடலாம்னு சொல்லிட்டு திரும்ப அதே கிளாஸ்ல சரக்கு ஊத்திக்கிட்டு இருக்கும்போது வீட்டை நோக்கி யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. யாருன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோயின் ராஷ்மிகா. சோ அவங்கள பார்த்ததும் நம்ம ஹீரோ குடுகுடுன்னு ஓடி போயிட்டு கட்டில் அடியில ஒளிஞ்சிக்கிறான். இவங்க உள்ள வந்ததும் இவங்களுடைய சூசைடல் பிளானை கண்டினியூ பண்ணலாம்னு போது இவங்க அனுப்பின வாய்ஸ் நோட்டை பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு இவங்க ஹஸ்பண்ட் கால் பண்றாரு. என்னமா ஆகி போச்சு, ஏன் சூசைட் பண்றேன்லாம் சொல்றேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒத்து போல, அதனால தான் டைவர்ஸ் கேட்டேன், இல்லைன்னா தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் பேச, இப்ப இதை பத்தி எல்லாம் பேச நேரம் இல்ல, உங்களுக்காக உங்க பல் டாக்டர் ஃப்ரெண்டு வந்து சாட்சி சொன்னால அந்த கோவத்துல அவனை கிளினிக்ல வச்சு அவன் கதையை முடிச்சிட்டேன், இப்ப நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி சொல்ல கேட்டதும் இவங்க ஹஸ்பண்டுக்கே ஒரே ஷாக். என்னமா சொல்ற? ஆமாங்க கோவத்துல போய் அவரை போட்டு தள்ளிட்டு வந்துட்டேன், அந்த விரக்தியில் தான் வீட்டுக்கு வந்ததும் சரக்குல பூச்சி மருந்து கலந்து குடிச்சிடலான்னு வெயிட் பண்ணுகிறேன். ஐயோ அதெல்லாம் எதுவும் பண்றாத, இந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணும், கவலைப்படாத, நான் சீக்கிரம் வரேன், நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஹஸ்பண்ட் காலையிலே தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கும்போது இவங்க பேசிட்டு இருக்க கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே கட்டில் கடியில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்டுறாப்புல. ஐயோ நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி கபகபன்னு எரியுதுன்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ ஒளிஞ்சு இந்த இடத்துல இருந்து நேரா நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து வாயை பத்தி தயவு செஞ்சு கத்தி கூப்பாடு போட்டுறாதமா, வெளியே இந்த அபார்ட்மெண்ட் காரங்களாம் திருடன் திருடன் தேடிக்கிட்டு இருக்குது என்னை தான், திருடெல்லாம் வரல, பேசிக்கா நான் ஒரு பெரிய பணக்காரன், நான் ஒரு பெரிய கம்பெனியோட எம்டி, இங்க ஒரு முக்கியமான வேலைக்காக வந்தேன், நான் இந்த அபார்ட்மெண்ட் காரங்க நான் திருடன் நினைச்சிட்டு என்ன துரத்திக்கிட்டு இருக்கானுங்க, அப்பதான் இந்த பிளாட் ஓப்பன்ல இருந்துச்சு, சரி நமக்கும் ஓடன்ல தண்ணி தாகமா இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலா நீ பூச்சி மருந்து கலந்து வச்சிருந்த அந்த சரக்கு குடிச்சிட்டமா, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி கப கபன்னு எரியுது. வெளில போனா நான் என்ன சொன்னாலும் கண்டிப்பா அந்த அபார்ட்மெண்ட்காரங்க புரிஞ்சுக்க மாட்டானுங்க, நீ தான் என்ன காப்பாத்தணும், தயவு செஞ்சு என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து உனக்கு புண்ணியமா போகுன்ற மாதிரி நம்ம ஹீரோ கால் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்க. இதுக்கு இடையில இவனுக்கு ஒரு மாதிரி கேரா வரா மாதிரி ஆயிடுது. பார்க்கும்போது இந்த வடிவேலுடைய சூனாப்பானா காமெடி தாங்க ஞாபகம் வருது. வெளியோரமா போன ஓனான வேட்டிக்குள்ள விட்ட கதையா மாறி போச்சு. ஆனா ஹீரோயின் ராஷ்மிகா இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் மனிதாபிமானம் மிக்கவங்களா இருக்காங்க. ஹீரோ காப்பாத்துறதுக்காக முதல்ல மஞ்சள் தண்ணியை கரைச்சு கொடுக்குறாங்க. ஆனா அதுவும் வேலைக்காகல. சரி ஓகே நானே உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு வெளியில போகும்போது இதே சட்டையோட போனா கண்டிப்பா உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால ஹஸ்பண்டோடைய ஒரு ரெட் டிஷர்ட்டை கொடுத்து இதை மாட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணி மாஸ்க் எல்லாம் போட்டு யார் கண்ணிலையும் படாதபடி அவரை கூட்டிட்டு நேரா இவன் கார் டிக்கிக்குள்ள கொண்டு வந்து போட்டு அபார்ட்மெண்ட்ல இருக்க யார் கண்ணிலையும் படாதபடி அங்கிருந்து இவனை கூட்டிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் டிக்கில இருந்து நம்ம ஹீரோவை முன்னாடி சீட்ல கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படி இவன் காருக்குள்ள வந்ததும் இவன் குச்ச பூச்சி மருந்து வேலை காட்டுது போல, அவன் கக்கினுங்கிறான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நுர தள்ளுவான் போல, தயவு செய்து கூடி சீக்கிரம் என்ன கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவான்ற மாதிரி அப்படியே இவன் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்க ஹீரோயின் வேகமா இவனை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. போற வழியில போலீஸ் செக்கிங். இங்க ஒரு எஸ்ஐ இருக்காரு. அவர் சரியான டமாஸ் பீஸ். காருக்குள்ளே ஆஃப் பாயில் போட்டு மட்டையை கிடக்கிற ஹீரோ பார்த்து யாருமா அது ஃபுல் போதை போலகுதுன்ற மாதிரி ஹீரோ பத்தி விசாரிக்க ஹீரோயின் பதட்டத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம அவர் என் ஹஸ்பண்ட் தான், அவர் ஃபுல்லா பார்ட்டியில குடிச்சிட்டு இருக்காரு, மத்தபடி நான் குடிக்கல, வீட்டை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம், சரி ஓகே போலாம்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பிச்சு விட்டுறாங்க. இப்ப நான் இந்த பக்கம் இந்த டேரக்டர் கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கேன். டாக்டர் சுந்தர்நாத் இருக்கார்ல, அவரு ஃபுல் போதில அவருடைய பர்சனல் லைஃபை பத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவருடைய ஒய்ஃப்க்கும் பல் டாக்டருக்கும் இல்லீகல் அஃபேர் இருக்கிற விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிச்சு போல. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல ஆக்டர் அழுதுட்டே புலம்புறத இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸரான பாமகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் இந்த ஆக்டருடைய கதை கேட்டதுல இருந்து அந்த பல்லு புடுங்கிய சும்மாவா விட்டீங்க, வாங்க அவனை கிளினிக்ல வச்சு அவன் கதையை முடிப்போன்ட்டு ஆக்டர் ப்ரொடியூசர் ஐடியா கொடுத்த இந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் இவனுங்க மூணு பேருமே கிளம்ப, அடா பாங்களா கடைசி வரைக்கும் கதையை முழுசா கேட்க மாட்டீங்களான்ற மாதிரி டேரக்டர் ஒரு பக்கம் காண்டாவ, இந்த பக்கம் நம்ம ஹீரோன் ஒரு வழியா ஹீரோவை சேஃபா கூட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. இது ஒரு சூசைடல் அட்டெம்ப்ட் கேஸ்ன்றதுனால டாக்டர் ஹீரோனை போக விடாம போலீஸ்க்கு விஷயத்தை சொல்லியிருக்கோம், அவங்க வந்து விசாரிக்கிற வரைக்கும் நீங்க இங்க தான் இருக்கணும்ன்ற மாதிரி ராஷ்மிகாவை அதே ஹாஸ்பிட்டல்ல வெயிட் பண்ண சொல்றாங்க. இங்க ஹீரோ விஷம் குடிச்சிருக்க மேட்டர் அவன் இருந்த அதே அபார்ட்மெண்ட்லயும் திருட்டு பையன் ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான்ற மாதிரி அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே எஸ்ஐக்கு கம்ப்ளைண்டா வர ஓகே நேர்ல போய் விசாரிச்சிட வேண்டியதான் சொல்லிட்டு ஹீரோ அட்மிட் ஆயிருக்க இந்த மெட்ரோ ஹாஸ்பிட்டல் நோக்கி தான் இந்த எஸ்ஐ வராப்ல. நேரா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் ராஷ்மிகா நேரத்துக்கு முன்னாடி தான் ஹீரோ கூட்டிட்டு இவங்க செக்கிங் கிராஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம அப்ப கேட்டதுக்கு உங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஃபுல் சரக்குல இருந்தாருன்னு சொன்னா இப்ப நம்ம ஏதோ பூச்சி மருந்து குடிச்சு சூசைடல் கேஸ் ஆயிருக்கு, என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்ற மாதிரி போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்க. ஐயோ சார் நான் உங்ககிட்ட அப்ப ஏதோ ஒரு பதட்டத்துல நான் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டேன், அவன் ஹஸ்பண்ட்லாம் கிடையாது, யாருன்னே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சருங்க, திடீர்னு என் வீட்டுக்குள்ள புகுந்து பாய்சன் கலந்த சரக்கு குடிச்சிட்டேன், தயவு செஞ்சு என் உயிரை காப்பாத்துங்கன்னு என் காலில் விழுந்து கெஞ்சினா, அதனால தான் நான் அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தேன், மத்தபடி அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோன்னு சொல்ல ரைட்டு ஏதோ குழப்பம் இருக்குன்னு போலீஸ் அங்க சந்தேகப்படுறாரு. நம்ம ஹீரோக்கு இனிமா குத்து மொத்த பாய்சனும் வெளியேற்றிட்டாங்க போல. இப்ப இவனை நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஹீரோயின் ராஷ்மிகாவுடைய ஹஸ்பண்டான ரஞ்சித் அவரும் வந்து சேர்றாரு. இவர் தாங்க என் ரியல் ஹஸ்பண்ட் ரஞ்சித், இந்த பாய்சனை குடிச்சிட்டு அலப்பற பண்ணிட்டு இருக்க இந்த ஸ்ட்ரேஞ்சர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது இப்பெல்லாம் நம்ம ஹீரோயின் போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்க. ஒரு பக்கம் இவங்க அபார்ட்மெண்ட் குள்ள திருடம் புகுந்துட்டான்ற அந்த கேஸையும் இந்த போலீஸ் டீம் தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது நம்ம ஹீரோவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கோணத்துல விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ எது நான் திருடனா, நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா, என் கையில கட்டியிருக்க வாட்ச் 10 லட்சம், என் செப்பல் 10,000, ஒரு பெரிய கம்பெனியோட ஓனருங்க, தயவு செய்து நம்புங்க நான் திருட்டு பையன்லாம் கிடையாது, எதுக்காக அந்த ராத்திரி அந்த அபார்ட்மெண்ட் குள்ள போகணுன்ற மாதிரி போலீஸ் அந்த கோணத்துல ஹீரோ பார்த்து கேட்க நம்ம ஹீரோ அந்த லேப்டாப் மேட்டரை தவிர்க்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு கதை கட்டி விடுறாப்புல. ஆக்சுவலா நான் ராஷ்மிகாவை சந்திக்க தான் வந்தேன், நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா இல்லீகல் அஃபேர்ல இருக்கோம், இந்த விஷயம் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிய வந்துருச்சு. இப்படிலாம் இவன் ஒரு பக்கம் இந்த கேஸையே திருப்பி விட பார்க்க இந்த இடத்துல நம்ம ஹீரோ ராஷ்மிகா இருக்காங்களே அவங்க டப்புன்னு ஆமா இவன் சொல்றது கரெக்ட் தான், அது போக இந்த எபிக்கு எங்களுடைய டைவர்ஸ் கேஸ் அப்போ கோர்ட்ல எனக்கு எதிராக பொய் சாட்சி சொன்ன அந்த பல் டாக்டர் அவனை நானும் எபியும் சேர்ந்து தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் போட்டு தள்ளிட்டு வந்தோம். அது எங்க வெளியே தெரிஞ்சு பெரிய கேஸ் ஆயிடுமோன்னு பயத்துல தான் எபி சரக்குல பாய்சன் கலந்து குடிச்சிட்டாரு. இப்படிலாம் நம்ம ஹீரோயின் இவங்க மர்டர் கேஸை டோட்டலா நம்ம ஹீரோ தலையில கட்ட, என்னடா அது நாம ஒரு பக்கம் திருப்பி விட்டா நமக்கு பெரிய அப்பா வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு டப்புனு நம்ம ஹீரோ போலீஸ் காலிலே விழுந்துறாரு. ஐயோ இவங்க சொல்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது, எனக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, அப்புறம் எதுக்குடா அந்த அபார்ட்மெண்ட் குள்ள திருட்டுத்தனமா போனன்ற மாதிரி திரும்ப திரும்ப போலீஸ் அந்த கேள்வியை எழுப்ப, அப்ப நம்ம ஹீரோ இந்த விஷயத்தை என்னால ஓப்பனாலாம் சொல்ல முடியாது, எஸ்ஐ சார் வாங்க உங்ககிட்ட நான் தனியா சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க இன்கம் டாக்ஸ் ஆபீசருடைய பிளாட்ல இவனுடைய மேட்டர் வீடியோ இருக்க லேப்டாப் இருக்கு, அதை தூக்குறது தான் போனான்ற விஷயம் எல்லாத்தையுமே இந்த எஸ்ஐ கிட்ட சொல்லிட்டு அந்த லேப்டாப்பை மட்டும் எப்படியாச்சும் என் கையில ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் 10 லட்சம் தரேன் அப்படின்ற மாதிரி இவன் எஸ்ஐ கூட டீல் போட, நல்ல டீலா இருக்கே, நம்ம குடும்பமும் ரொம்ப நாளா கார் வேணும்னு கேட்டிருக்காங்க, ஓகேன்னு இந்த எஸ்ஐயும் ஹீரோ கிட்ட டீல் போடுறான். ஆனா நம்ம ஹீரோயின் எப்படியாச்சும் அந்த மர்டர் கேஸை ஹீரோ தலையில கட்டணுன்றதுக்காக அதையே திரும்ப திரும்ப சொல்ல, சரி வாங்க என்னன்றதை அந்த பல் டாக்டர் கிளினிக்கே போய் பார்த்தலாம் சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போலீஸ் அந்த கிளினிக்கை நோக்கி போயிட்டு இருக்க, உங்களுக்கு முன்னாடியே அந்த பல் டாக்டர் போட்டு பொழக்கிறதுக்காக போன ஆக்டர் சுந்தர்நாத், ப்ரொடியூசர் கூட இன்கம் டாக்ஸ் ஆபீசரான பாமகிருஷ்ணன், இவங்க 3 பேருமே அந்த கிளினிக் குள்ள போனா உள்ள ஆல்ரெடி மண்டையில அடிபட்டு பல்லு புடுங்கி கீழே விழுந்து செத்து கிடக்குறானே. ஆனா இவன் டிக்கெட் வாங்கின விஷயம் இந்த 3 பேருக்கும் தெரியல, ஏன்னா இவனுக்கு தான் ஆல்ரெடி டைட்ல இருக்கானுங்களே. அது இல்லாம வந்த இந்த ஆக்டர் சுந்தர்நாத் தன்னுடைய ஒய்ஃபை இல்லீகல் அஃபைர்ல வச்சிருந்த இந்த பல்லு புடுங்கியே பொழக்கணுன்ற மைண்ட் செட் தானே வந்திருக்கான். அதனால இவனை இங்கிருந்து சோலோவா தூக்கிட்டு போயிட்டு மயக்கத்துல இருந்து தெளிய வச்சு அதுக்கப்புறம் போட்டு பொழக்கலாம்னு சொல்லிட்டு இவன் பாடி அங்கிருந்து இவனுக்கு தூக்கிட்டு போயிட்டானுங்க. இப்படி இவனுங்க பாடி தூக்கிட்டு போனது எல்லாத்தையுமே அதே கிளினிக்ல பூட்டப்பட்ட ரூம்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்க இந்த ஆக்டருடைய ஒய்ஃப் அவ எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த கிளினிக்கை நோக்கி தான் இந்த போலீஸ் இவங்க எல்லாருமே கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா இவங்களுக்கு முன்னாடியே ஹீரோயின் ராஷ்மிகாவுடைய ஹஸ்பண்ட் ரஞ்சித் இருக்கார்ல, அவன் தான் ஒய்ஃபை காப்பாத்தணுன்றதுக்காக பாடியை மறைக்கிறதுக்காக அவங்க வந்து சேரத்துக்கு முன்னாடி இவன் கிளினிக் வந்து பார்க்கணும். வந்து பார்த்தா அங்க ஆல்ரெடி பாடியை காணும். இருந்தாலும் அங்க சேர் கவிழ்ந்திருக்கு, ரத்தம் கசிஞ்சிருக்கு, சில பொருட்கள்லாம் தவறு விழுந்திருக்கு. சோ அது எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி பக்காவா எதுவுமே நடக்காத மாதிரி மாத்ததுக்கு அப்புறம் வந்து போலான்னு பார்க்கும்போது அதே கிளினிக்ல இருக்க பூட்டப்பட்ட ரூம்குள்ள இருக்க ஆக்டருடைய ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க ரஞ்சித் கூப்பிட்டு ப்ளீஸ் தயவு செய்து என்ன திறந்து விடுங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லேடி வந்து பல் டாக்டரை போட்டு தள்ளிட்டு போயிட்டா, நான் இங்கே இதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டேன், தயவு செய்து திறந்து விடுங்கன்ற மாதிரிலாம் அவங்க உள்ள வந்து கூப்பிட, சரிங்க அந்த டாக்டருடைய பாடி எங்கன்ற மாதிரி ரஞ்சித் கேட்க, நீங்க முதல்ல என்ன திறந்து விடுங்க, அப்புறம் அந்த பாடி என்னாச்சு நான் சொல்றேன்ற மாதிரி உள்ள இருந்து அந்த லேடி சொல்ல, எங்க வெளியில போலீஸ் வர சத்தம் கேக்குது, அவங்க வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை திறந்து விடுறேன்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சித் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த கிளினிக் வெளியில போலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ இந்த போலீஸ் டீம் கூடவே நம்ம ஹீரோயின் ஹீரோ இவங்க எல்லாருமே அந்த கிளினிக்குள்ள வந்து பாக்குறாங்க. உள்ள வந்து பார்த்தா அங்க பாடி இல்ல, அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி எந்த ஒரு தடவுமே இல்ல. அந்த இடத்துல நம்ம ரஞ்சித் தன் ஒய்ஃபை காப்பாத்தணுன்றதுக்காக நான் தான் சொன்னல சார், என் ஒய்ஃப்க்கு அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஆலிசேஷன் வரும், அதை வச்சுதான் கொலை கிலாம் சொல்லிட்டா, மத்தபடி வேற எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் ஃபுல் போதையில இருக்க இந்த 3 பேர், ஆக்டர், ப்ரொடியூசர் அந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர், இவனுங்க 3 பேரும் பிரிட்ஜோடைய ஓரமா காரை நிறுத்திட்டு பல்லு புடுங்கியோட மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அவனை போட்டு ஊற வச்சு அடிக்கலாம்னு சொல்லிட்டு டிக்கியை ஓபன் பண்ணி அவனை எழுப்ப பாக்குறாங்க. அவன் தான் மூச்சு பேச்சு இல்லாம மர்கை ஆயிட்டானே. எங்களுக்கு லைட்டா இப்பதான் போதை தெளிஞ்சிருக்கு. ஐயோ இவன் ஆல்ரெடி செத்து போயிட்டானே, செத்து போன பாடியை தான் நம்ம தூக்கிட்டு வந்துருவான், கொலை கேஸ்ல உள்ள போயிடுவோம்னு சொல்லிட்டு ஆக்டர் ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்கான். போச்சுடா நாமளே தேவையில்லாம ஒரு மர்டர் கேஸ்ல தலையை குடுத்துட்டுமேன்னு சொல்லிட்டு இவனுங்க தலையை பிச்சுக்கிட்டு இருக்க, அந்த வழியா சைரனோட போலீஸ்கார் வந்துட்டு இருக்கிறத நம்ம இன்கம் டாக்ஸ் ஆபீசர் பார்த்துட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாம இந்த மர்டர் கேஸ்ல மாட்டோம்ட்டு ஐசா இவர் நழுவி அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிடாரு. இவர் நடந்து போறத போலீஸ் கார்ல இருக்க நம்ம ஹீரோ பார்த்துட்டு இவனுடைய லேப்டாப் அந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர் கையில தானே இருக்கு, சோ அவரை தேடி தானே இவன் அந்த அபார்ட்மெண்ட்கே போனா. இப்போ இவர் ரோட்டோரமா நடந்து போறத ஹீரோ பார்த்துட்டு உடனே இவன் ஜீப்பை நிறுத்த சொல்றான். அவன் எஸ்ஐயும் கார் நிறுத்துறாரு. ஆனா அவர் மெயினா நிறுத்ததுக்கு காரணம் ஆக்டர் சுந்தர்நாத் அவர் கூட போயிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வரலாம் தான் போயிருக்காரு. இந்த நேரத்துல இங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஆக்டர் கிட்ட கேட்க, அவர் அப்படியே டோட்டலா எல்லாத்தையும் மறைச்சி சும்மா தான் சார் அப்படியே கேஷுவலா காத்து வாங்கிட்டு போலான்னு வந்தோன்ற மாதிரி இவங்க பேசி சமாளிச்சிட்டு இருக்கும்போது இந்த ப்ரொடியூசர் ஒரு கேங்ஸ்டர் கால் பண்ணி ஆக்டர் சுந்தர்நாத் காருக்குள்ள ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை கண்காண இடத்துல போய் டிஸ்போஸ் பண்ணிடு அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்றாரு. இந்த பக்கம் இந்த எஸ்ஐ மத்த போலீஸ் எல்லாம் ஆக்டர் கூட பேசிட்டு இருக்கும்போது இந்த கேப்ல நம்ம ஹீரோ ஆக்டர் சுந்தர்நாத்தோடைய காரையே எடுத்துக்கிட்டு அந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸரை பிடிக்கிறதுக்காக வேகமா கிளம்பி வந்துடுறான். இவன் அப்படியே தேடிக்கிட்டே காரோட பெட்ரோல் பங்க் வந்து பெட்ரோல் போறதுக்காக நின்றுட்டு இருக்கும்போது ரோட்டோரமா இந்த income tax officer share auto நிறுத்தி போலான்னு பாக்குறாப்ல. உடனே நம்ம ஹீரோ அவரை போய் பிடிச்சி தடுத்து நிறுத்தி, சார் நீங்க பர்சனல் லேப்டாப் எடுத்துட்டு வந்தது ஒரே பிரச்சனையாவே இருக்குது, இந்த லேப்டாப்ல எங்களுடைய பிரைவேட் வீடியோஸ் எல்லாம் இருக்கு, அதை மட்டும் நீங்க எனக்கு கொடுக்கலனா என் ஒய்ஃப் வீட்டுல சூசைட் பண்ணிப்பா, தயவு செஞ்சு அந்த லேப்டாப் என் கையில திரும்ப கொடுத்துருங்க சார், கால்ல இருந்து ஒரே ரோதனையாகுன்ற மாதிரி ஹீரோ கையில கால்ல விழுந்து கெஞ்ச, சரிடா சரிடா கலங்காத, உனக்கு என்ன அந்த லேப்டாப் தானே வேணும், அந்த லேப்டாப் என் அபார்ட்மெண்ட்ல சேஃபா தான் இருக்கு, சரி ஒரு ஆட்டோ பிடி போலான்ற மாதிரி இந்த இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் சொல்ல, நம்ம கிட்ட ஹை கிளாஸான காரே இருக்கு, என்ன பெட்ரோல் போட தான் என்கிட்ட சுத்தமா காசு இல்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் பெட்ரோலுக்கு மட்டும் காசு போட்டீங்கன்னா ஜம்முன்னு கார்லயே போயிலான்ற மாதிரி பங்கு கூட்டு போறான். அங்க இவர் கார்டை யூஸ் பண்ணி பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு எந்த கார்ல போக போறோம்னு பார்த்தா ஆக்டர் சுந்தர்நாத்தோடைய காரை தான் ஹீரோ தூக்கிட்டு வந்திருக்கான். அந்த காரை பார்த்ததும் இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸருக்கு அள்ளு இல்ல, அட பாவி இதுக்குள்ள சிக்க கூடாதுன்னா பொடி நடியா நடந்து வந்தா திரும்ப இதே காருக்குள்ள ஏத்துறானேன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க, அட வாங்க சார் போலாம்னு சொல்லிட்டு ஹீரோ குண்டு கட்டா இவரை தூக்கி கார்ல போட்டு வேகமா ஹாயா போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இந்த கார் எப்படி உன் கைக்கு வந்துச்சுன்ற மாதிரி நம்ம இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் கேட்க, காலையில இருந்து என்ன நடந்துச்சோ அதை ஒண்ணு விடாம நம்ம ஹீரோயின் ஆஃபீஸர் கிட்ட அப்படியே படமா ஓட்டி காட்ட, நீ ஒரு கதை சொன்ன நான் ஒரு கதை சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த டிக்கில இவனுங்க பாடி கொண்டு வந்த வரைக்கும் எல்லா கதையும் இவரும் ரீப்ளே பண்ண ஹீரோக்கு தூக்கி வாரி போட்டுடுது. போய் இந்த கார் டிக்கில ஒரு பாடியோட சுத்திக்கிட்டு இருக்குமா, அவன்டா மடப்பையிலே தப்பிச்சு போன என்னையும் இதுல கோத்து விட்டியாடா, சரி வாங்க சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாடி எங்கேயாச்சும் ஓரமா தூக்கி போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கார் டிக்கி ஓபன் பண்ணி உள்ள இருக்க அந்த பல் டாக்டரோட பாடியை தூக்கிட்டு போய் ரோட்டு ஓரமா இருக்க சாக்கடையில போட்டு போயிடறானுங்க. கட் பண்ணா இந்த பக்கம் ஆக்டர் கிட்ட கதை சொல்ல போனோம் நம்ம டேரக்டர் இருக்கான்ல, அவனுங்க கடைசி வரைக்கும் ஒழுங்கா கதையே கேட்கல. அந்த அப்செட்லயே இவனுடைய ஸ்கிரிப்ட் புக் லேப்டாப் எல்லாம் எடுத்துட்டு வீட்டை நோக்கி வந்தா அங்க இந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் ஒரு அடியால வச்சுக்கிட்டு இவன் 4 மாசமா வாடகை கொடுக்கலன்னு இவன் கிட்ட காஸ்ட்லியா இருக்க ஒரே பொருள் அந்த லேப்டாப், அதை புடிக்கிட்டு போயிறாங்க. ஆக்சுவலா இதுல நம்ம ஹீரோவுடைய மேட்டர் வீடியோ இருக்க அவனுடைய லேப்டாப். படத்துடைய ஆரம்பத்துல இவன் மாமா இவனை பிக் பண்ணும்போது அவருடைய பின் சீட்ல இவன் லேப்டாப் வைக்கும் போது நம்ம ஹீரோவுடைய லேப்டாப்பும் பின் சீட்லயே இருந்ததுனால ரெண்டு லேப்டாப்பும் மாறிடுச்சு. அப்படியே இந்த பக்கம் அபார்ட்மெண்ட்ல இருந்து ஹீரோவுடைய லேப்டாப்னு இந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாருல, அதுதான் உண்மையிலே டேரக்டருடைய லேப்டாப். லேப்டாப் மாறின விஷயம் ரெண்டு பேருக்குமே தெரியாது. இது தெரியாத இந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர் அந்த லேப்டாப் எடுத்துட்டு வந்து ஹீரோ கையில கொடுத்துட்டு, இந்தாப்பா இது எடுத்துட்டு போயிட்டு உன் ஒய்ஃபோட உயிரை காப்பாத்து அப்படின்ற மாதிரி கொடுக்குறாப்ல. நல்ல வேலை சார் எப்படியோ கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து நம்ம ஹீரோ கிளம்ப போற வழியில இந்த ப்ரொடியூசர் ஆக்டருடைய காருக்குள்ள இருந்து ஒரு பொருள் எடுக்க சொல்லி ஒரு கேங்ஸ்டர் கிட்ட சொல்லிதாங்களே, அவனுங்க வழியை மறிச்சு ஹீரோ கழுத்துல கத்திய வச்சு இந்த மொத்த காரையும் செக் பண்ணும்போது இதுக்குள்ள பொருளா இருக்கிறது வெறும் லேப்டாப் மட்டும் தான். ஓகே இதைத்தான் அவங்க டிஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப் இவனுங்க தூக்கிட்டு போக, அட பாவீங்களா இப்பதான் அந்த லேப்டாப் கைக்கு வந்து அதுக்குள்ள தூக்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஹீரோ அவனுங்களை சேஸ் பண்ணிட்டு போக, கட் பண்ணா இந்த பக்கம் செத்து போயிட்டான்னு நினைச்ச அந்த பல் டாக்டர் இருக்கான்ல, அவன் இன்னும் சாகலைங்க, உயிரோட தான் இருக்கான். லைட்டா அடிபட்டு கேரா விழுந்துட்டான் போல, மூச்சு பேச்சு இல்லாம விழுந்து கிடந்ததை பார்த்து செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இவன் உண்மையிலேயே சாகல. இப்ப இவன் அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு நேரா பக்கத்துல இருக்க சின்ன தள்ளுவண்டி கடைக்கிட்ட போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே தள்ளுவண்டி ஹோட்டலுக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டேரக்டர் வாடகையே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து அடிச்சு புடிக்கிட்டு வந்த அந்த லேப்டாப் கையுமா ரெண்டு பேர் வரானுங்க.
அந்த ஹோட்டலுக்கு வரும்போது ஆல்ரெடி அங்க சின்னதா ஒரு தள்ளுமுள்ளி ஏற்படுது. இதை தான் நம்ம படத்தோடைய ஆரம்பத்துல பார்த்திருப்போம். இப்படி அந்த ஹோட்டல்ல சின்னதா ஆரம்பிச்ச கலவரம் பெரிய சண்டையா மாறிடுது. இப்படி ஒரு பக்கம் அந்த கடை ஓரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஹீரோ கையில இருந்து புடிக்கிட்டு போன அந்த லேப்டாப்பை அந்த கேங்ஸ்டர் காரனுங்க லேப்டாப்ல ஒரு பெரிய கல்லை கட்டி ஒரு பிரிட்ஜ் கிட்ட வந்ததும் அந்த லேப்டாப் தூக்கி வீசி அடிக்க அது கரெக்டா போயிட்டு அங்க மீன் பிடிக்கிறதுக்காக கட்டி வச்சிருந்த வலையில போய் விழுந்துருது. இது பார்க்காத நம்ம ஹீரோ ஐயோ அந்த லேப்டாப் தான் என் வாழ்க்கையை அடங்கிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜ்ல இருந்து ஒரே டைவ் ஹால் போய் சேர்ந்திருப்பான்னு பார்த்தா அங்க இருக்க மீனவர்கள்லாம் ஹீரோவை காப்பாத்தி அப்படியே படகுல தூக்கி போட்டு அவனை கரை கொண்டு வந்து சேர்த்துறாங்க. ஐயோ என் லேப்டாப் போச்சேன்னு சொல்லிட்டு அடிச்சுன்னு அழும்போது அங்கிருந்து ஒரு மீனவ பெரியவர் மீன் வலையில விழுந்து கிடந்த அந்த லேப்டாப் எடுத்துட்டு வந்து ஹீரோ கையில கொடுக்குறாரு. அதை பார்த்து தான் ஹீரோக்கு உயிரே வருது. அதுக்கப்புறம் அங்க அந்த போலீஸ் டீம் இருக்காங்களே அவங்க வந்து நம்ம ஹீரோ அங்க வந்து கூட்டு போகும்போது எஸ்ஐ நம்ம ஹீரோ கிட்ட போட்டுட்டு அந்த 10 லட்சம் டீலை பத்தி ஞாபகப்படுத்துறாரு. என்னப்பா நாளைக்கு கேஷோட வந்துருவோம் போது யோ போலீஸே நீ என்ன பண்ண, நான் தான் என் உயிரை பணைய வச்சு டை வச்சு இந்த லேப்டாப் என் கைக்கு வந்துக்குது, உனக்கு ஒரு நயா பைசாவும் கொடுக்க மாட்டேன் நடை கட்டுன்ற மாதிரி பழையபடி அந்த திமிரோட நம்ம ஹீரோ அந்த லேப்டாப் கையும் அங்க வந்து கிளம்ப அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் இவங்க செத்து போயிட்டா தான் நினைச்சிருந்த அந்த பல் டாக்டர் இருக்கான்ல அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கான். அவங்க கிட்ட இதே எஸ்ஐ வாக்குமூலம் வாங்க போகும்போது ஹீரோயின் ஹஸ்பண்ட் ரஞ்சித் இருக்கார்ல அவருக்கு இந்த பல்லு புடுங்கியும் ஆக்டரோட ஒய்ஃப் மாயாவும் அஃபேர்ல இந்த மேட்டர் அவருக்கு தெரிஞ்சிச்சு. எப்படின்னா இந்த பல்லு புடுங்கி டாக்டர் அந்த மாயான்ற லேடியை இந்த கிளினிக்குள்ளேயே ஒரு ரூம்குள்ள வச்சு லாக் பண்ணியிருந்தார்ல அவங்கள ரிலீஸ் பண்ணதே இந்த ரஞ்சித். இப்போ இவர் போலீஸ் கிட்ட ஹீரோயின் கிளினிக் வந்து தாக்குன விஷயம்லாம் சொன்னார்னா உன் இல்லீகல் அஃபேர் மேட்டரும் ஒய்ஃப் கிட்ட போட்டு குத்துருன்ற மாதிரி மறைமுகமா இவர் பாட்டாலேயே சொல்ல இவங்க என் கிளினிக்கே வரல, இவங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துறாரு. இப்போ ஓகே எந்த பிரச்சனையும் இல்ல. அதே மாதிரி ஹீரோயினுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் குள்ளே இருந்த மனஸ்தாபங்களும் போய் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. கட் பண்ணா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா நம்ம ஹீரோ அந்த லேப்டாப் எடுத்துட்டு அப்படியே எதையோ சாதிச்ச வீரநடையோட நேரா தன் ஒய்ஃப் கையில கொடுத்துட்டு இது ஒரு சில்லி மேட்டர், இதுக்கெல்லாம் சூசைட் அளவுக்கெல்லாம் போகக்கூடாது, இந்த நீயே அந்த வீடியோ டெலிட் பண்ணிக்கோன்ற மாதிரி ஓவர் கெத்தோட கொடுத்துட்டு போக அந்த லேப்டாப்பை ஓபன் பண்ணா வால்பேப்பர்ல நம்ம டேரக்டருடைய போட்டோ. அந்த போட்டோ பார்க்கும்போது ஹீரோ ஒய்ஃபோடைய முகத்துல அவ்வளவு ஒரு ஆக்ரோஷம். அதுக்கு காரணம் என்னன்ட்டு ஒரு பிளாஷ்பேக். இவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுடைய போட்டோவை ஒருத்தன் தப்பா மார்க் பண்ணி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணால அந்த கல்பிரிட்டே இந்த டேரக்டர் தான். அந்த டேரக்டர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். இவனுடைய லவ் ப்ரொபோசலுக்கு ஓகே சொல்லன்ற காரணத்தினால அவங்க போட்டோவை மார்க் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிருக்கான். இதனாலே இவங்க அப்பா காலேஜ் போதே நித்திருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை பாழாகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த டேரக்டர். அவனை காலேஜ்லேயே போட்டு பொழந்து தான் வந்திருப்பாங்க. அவனுடைய வால்பேப்பர் இந்த லேப்டாப்ல எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு கேட்டா அவனுக்கு லேப்டாப் மாறின விஷயமே இங்க தான் தெரிய வந்திருக்கு. நான் எப்படியாச்சும் தான் ஒய்ஃப் கிட்ட சமாளிச்சாகணும்னு சொல்லிட்டு இந்த வால்பேப்பர்ல இருக்கிறவன் என்னுடைய நெருங்கிய நண்பமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே தட்டிலே சாப்பிடுவோம், ஒரே சட்டையை மாத்தி மாத்தி போட்டுப்போம், அந்த அளவுக்கு ஒரு தாய் வீட்டு பிள்ளைகள் மாதிரி அவ்வளவு க்ளோஸா இருப்போம்னா பாத்துக்கோ. ஏன் இப்படிலாம் இவன் சிரிச்சு மேடைக்கு சமாளிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டு கடுப்பான இவங்க ஒய்ஃப் அப்படியே லேப்டாப் எடுத்து ஹீரோ தவடா மாட்டிலே ஒன்னு வைக்க அப்படியே பிளாஷ் கட் பண்ணி இந்த பக்கம் நம்ம எஸ்ஐ டேபிளுக்கு ஒரு லேப்டாப் வந்திருக்கு. இந்த லேப்டாப் நேத்து ராத்திரி தள்ளுவண்டி கடையில நடந்த தகராறப்போ மிஸ் ஆனது. அந்த லேப்டாப் இங்க இவர் கைக்கு வந்திருக்கு. அதை ஓபன் பண்ணா அதுல நம்ம ஹீரோவுடைய போட்டோ பார்த்ததும் எஸ்ஐ முகத்துல அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஏ எபி எப்படி வந்து சிக்கிருக்க பாத்தியா, ஏன்னா இந்த போலீஸ் ஒருத்தருக்கு மட்டும் தான் அந்த லேப்டாப்புக்குள்ள எப்படியாப்பட்ட மேட்டர் இருக்குன்னு நல்லாவே தெரியும். ஸோ இதை வச்சு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை கறக்கணுன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ண இப்படியே இந்த படத்தோடைய பார்ட் 2க்கு லீடை கொடுத்து படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க நம்ம மினி தியேட்டர்ல புது புது படங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டாதான் நாங்க தினமும் எங்க மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க.